எப்போது நினைத்தாலும் நெஞ்சை உலுக்கும் போபால் விஷவாயு கசிவு விபத்தின் முப்பத்தி இரண்டாவது நிறைவு தினம் இன்று. சுமார் நான்காயிரம் அப்பாவி மக்களின் உயிர்களை காவு வாங்கியதோடு மட்டுமல்லாமல் இன்று வரை சுமார் நான்கு லட்சம் பேரை உடல் ஊனமுற்றவர்களாகவும் மாற்றி வைத்திருக்கிறது இந்த விஷவாயு விபத்து. அந்த கொடூர நிமிடங்களின் நினைவு பகிர்வு இங்கே.
மக்களின் மீதான இந்திய அரசுகளின் அலட்சியம், வளைவு நெளிவுகளோடு உறுதியற்ற இந்திய சட்ட நெறிமுறைகள், ஆளும் வர்க்கம் முதலாளி வர்க்கத்தோடு கைகோர்த்து கொண்ட போலி ஜனநாயகம் ஆகிய மூன்றின் சாட்சியாக இந்திய வரைபடத்தில் இரத்தக்கரையுடன் போபால் நகரம் காட்சியளிக்கிறது. ஆம், இன்றிலிருந்து மிகச்சரியாக முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு டிசம்பர் இரண்டாம் தேதி இரவு போபால் யூனியன் கார்பைடு நிறுவனத்தில் வழக்கம் போல பணிக்கு வந்த பணியாளன் ஒருவனின் அலட்சியத்தால் மறுநாள் டிசம்பர் மூன்றாம் தேதி அதிகாலை மிக் எனப்படும் கொடிய விஷமுள்ள வாயு காற்றில் பரவி சுமார் நான்காயிரம் அப்பாவி மக்களின் உயிர்களை காவு வாங்கியது. லட்சக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்தன. சுமார் நான்கு லட்சம் மக்கள் கை கால் ஊனமாகி மூளையின் செயலிழந்து மனநிலை பாதிக்கப்பட்டு உலக வரலாற்றில் மிக மோசமான ஒரு கருப்பு தினமாக மாறிப்போனது அந்த நாள். உலகின் மாசற்ற உணவு என்கிற தாய்ப்பாலையும் மிக் வாயு விட்டு வைக்கவில்லை. ரசாயன கூடத்தின் அருகில் வாழ்ந்த பெண்களின் தாய்ப்பாலில் பாதரசம், ஈயம், ஆர்கனோகுளோரின் இருந்ததாக இரண்டாயிரத்தி இரண்டு பிப்ரவரி கிரீன்பீஸ் அறிக்கை ஒன்று அதிர்ச்சி தகவலை கூறியது. போபால் விபத்து சுற்றுச்சூழல் பேரழிவை மட்டுமல்ல, அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் மூலம் அரசு இயந்திரத்தின் அவலட்சணத்தையும் உலகிற்கு சொன்னது. போதிய மருத்துவமனைகளின்றி, மருத்துவ கண்காணிப்புகள் இன்றி, பாதிக்கப்பட்டோர் நஷ்ட ஈடு பெற வழிகாட்டுதல்கள் இன்றி, நிதி உதவி கிடைக்காமல் அலைகழிக்கப்பட்டனர். போபால் விஷவாயு கசிவு மாபெரும் மனித தவறுகளாலும் முக்கிய பாதுகாப்பு இயந்திரங்கள் இயங்காமல் பராமரிப்பின்றி முடங்கியதாலும் ஏற்பட்டதென பின்னாளில் விசாரணையில் தெரிய வந்தது.
அன்றைய தேதியில் மத்திய அரசின் உதவியோடு அமெரிக்கா தப்பிச் சென்ற இந்த மாபெரும் கோர விபத்துக்கு காரணமான யூனியன் கார்பைடு நிறுவனத்தின் சேர்மன் வாரன் ஆண்டர்சன் கைது செய்யப்படாமலே விசாரணை கைதியாகவே கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இறந்து போனான். இந்திய வரலாற்றில், ஏன் உலக வரலாற்றிலேயே மிக கோரமான இந்த விபத்து சொன்ன பாடம் இன்றைக்கு அணு உலைகளுக்கு கையெழுத்திட்டு வரும் அரசுகளுக்கு ஏனோ இன்னும் புரிய மறுக்கிறது.